மோட்டிவேஷன் நம்பர் நாற்பத்தி நாலு. கம்பெனிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மார்க்கெட்டிங் பற்றி ஒவ்வொரு posting: S R sales representative, S O sales officer, S S senior sales officer, T S O territory sales officer, S M sales manager, A S M area sales manager, S C sales executive, T S C distributor sales executive, G M general manager, R S M regional manager, N S M national manager. இப்போ ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா என்எஸ்எம் ரெண்டு மூணு என்எஸ்எம் இருப்பாங்க இந்தியா ஃபுல்லாக. ஒரு சில கம்பெனி ஒரே என்எஸ்எம் இருப்பாங்க. ஒரு சில கம்பெனி ஆர்எஸ்எம் வந்து நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரே ஆர்எஸ்எம் இருப்பாங்க. ஏஎஸ்எம் ஏஎஸ்எம்னா இப்போ பெரிய பெரிய கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூருக்கு ஒரு ஏஎஸ்எம், சென்னைக்கு ஒரு ஏஎஸ்எம் இருப்பாங்க. இல்லைன்னா சென்னைக்கே மூணு இருப்பாங்க, ஏஎஸ்எம்க்கு மூணு இருப்பாங்க. ஒரு சில கம்பெனி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு ஏஎஸ்எம் இருப்பாங்க. ஏஎஸ்எம் என்ன? ஏரியா சேல்ஸ் மேனேஜர். அந்த மாநிலம் ஃபுல்லாக அவங்களோட கண்ட்ரோல், நடக்கிற சேல்ஸ் எல்லாம் அவங்களோட கண்ட்ரோல். ஒரு சில கம்பெனி ஒரு சில கம்பெனி டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் ஏஎஸ்எம் இருப்பாங்க. சேல்ஸ் ஆஃபீஸர், ஒரு சில கம்பெனியில் சேல்ஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது சேல்ஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க ஒரே ஏரியாவில் ஒரே ஊரில். ஒரு சில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆஃபீஸர் மூணு டிஸ்ட்ரிக் பார்ப்பாங்க. சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. நன்றி.